கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். பிரியமானவர்களே, இன்றைய நாள் வசனம் சிறப்பா நமக்கு நடுவில் ஆண்டவர் நம்மை வழிநடத்துகிறார் என்கிற இந்த வார்த்தையைத்தான் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். நடுவில் இருக்கிறார் அப்படின்னா என்னன்னா, நம்ம கூடவே இருக்கிறார் என்று அர்த்தம். நம் இருதயத்துக்குள்ள இருக்கிறார் என்று அர்த்தம். நாம் போகிற வழியில இருக்கிறார் என்று அர்த்தம். அதாவது நடுவில்னா ஒரு வட்டம் போட்டு அதுக்கு நடுவில் உட்கார்ந்து இருக்கிறதோ அல்லது 10 பேர் இருக்கிற இடத்துல நடுவில் உட்கார்ந்தோ அது அல்ல. ஒரு நடுவில் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம்னு வைங்களேன், ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னா நமக்கும் அந்த செயலுக்கும் நடுவிலே அவர் இருப்பார். எப்படி என்ன சொல்றீங்க அப்படின்னா, நாம் ஒரு காரியம் செய்கிறோம், அதாவது ஏதாவது ஒரு செயல் செய்ய போகிறோம்னு வைங்களேன், அந்த செயலினால் யாருக்காவது ஏதாவது பாதிப்பு இருக்கா அல்லது யாருக்கு நன்மை இருக்கு, அதனால நமக்கு என்ன பாதிப்பு என்றெல்லாம் யோசிக்கிற அந்த ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அவர்தான் கர்த்தர். நன்மையான காரியத்தை மட்டும் செய்ய வேண்டும் என்று, தீமையான காரியத்தை செய்ய வேண்டாம் என்று நமக்கு அறிவுறுத்துகிற அந்த ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அவர்தான் கர்த்தர். இப்ப நடுவில் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது நமக்கும் நாம் செய்கிற செயலுக்கும் அந்த காரியத்திற்கும் நடுவில் அது நன்மையானதா தீமையானதா, அதை செய்யலாமா வேண்டாமா என்று நம்மை தீர யோசித்து செய்ய வைக்குது பார்த்தீங்களா, அந்த ஞானம், அந்த அறிவு செய்ய சொல்லுது பார்த்தீங்களா, அந்த ஞானம்தான் கர்த்தர்.
அவர் தான் நடுவில் இருக்கிறார், அந்த செயலுக்கும் நமக்கு நடுவில். சரி, இப்போ ஒரு பிரயாணத்தில் போகிறோன்னு வைங்களேன், நாம் அந்த பிரயாணத்தை மேற்கொள்ளலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த திறமான முடிவை எடுப்பதற்கு ஞானம் இருக்கு பாருங்க, அவர் தான் கர்த்தர். பிரயாணத்தினுடைய முடிவுக்கு நமக்கு நடுவில் இருக்கிறார். சரி, இப்போ நம்ம பிரயாணப்பட்டு போகிறோம். ஒரு கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகிறோம், அல்லது கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரி போகிறோம், அல்லது ஈரோட்டிலேருந்து பெங்களூர் போகிறோம், எங்கேயோ ஒரு ஊருக்கு போகிறோன்னு வைங்க. புறப்படுற இடம் ஒன்று, போய் சேரக்கூடிய இடம் ஒன்று. இந்த ரெண்டுக்கு நடுவில் நம்முடைய பயணத்தில் நமக்கு பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அவர் தான் கர்த்தர். வழியில் உன்னை பாதுகாப்பதற்கு. இப்போ வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நாம் எதை செஞ்சாலும், எதை யோசித்தாலும், எதை பற்றி சிந்தித்தாலும் அந்த சிந்தனையாக, அந்த ஞானமாக, அந்த செயலாக, அந்த பயணமாக, அந்த பாதுகாப்பாக கர்த்தர் இருக்கிறார். அதைத்தான் வேதம் நடுவில் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ அவருடைய ஞானத்தின் போதனையை கேட்டு நாம் ஒரு செயலை செய்கிற போதோ, ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகிற போதோ, அல்லது ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிற போதோ, நம்மீது அவர் அதிகமாக அன்பு வைப்பார். ஏன்னா அவர் வல்லமையுள்ளவர். அவருடைய முழு வல்லமையையும் நமக்கு கொடுப்பார். நம்முடைய செயலில் நம்ம கொஞ்சம் சரீரம் பலவீனப்பட்டு போனால் கூட அவருடைய வல்லமையை நமக்கு கொடுத்து அந்த காரியத்தை நிறைவேற்ற செய்வார். அவர் நம்மை ரட்சிப்பார். எல்லா பிரச்சனையிலும் ரட்சிப்பு அப்படின்னாக்கா விடுவிப்பது, பாதுகாப்பது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நம்மை விடுவிப்பார், ரட்சிப்பார். அப்படி ஒரு தேவன் நம்முடைய ஆண்டவர். அவர் நமக்கு நடுவில் இருக்கிறார். அப்ப அவர் சொல்லுகிற, அவர் நமக்கு நினைவுறுத்துகிற அந்த காரியத்தை அவருடைய விருப்பத்தின்படி நாம் செய்கிற போது அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா, இவன் என்னுடைய மகன், நான் எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதை செய்யறான், எதை செய்ய வேண்டாம் என்று நான் ஒதுக்குகிறேனோ அதிலிருந்து இவன் தன்னை விடுவித்துக் கொள்ளுகிறான், இவன் எதை செய்தாலும் இவனுடைய காரியத்திற்கும் இவனுக்கும் நடுவில் நாம் இருப்பதை அவன் உணர்ந்து செய்கிறான் என்கிற அந்த உத்தரவாதம் இருக்கிற போது கர்த்தர் சந்தோஷமாய் மகிழ்ந்து, இவன் என்னுடைய மகன், இவன் பாதுகாப்பாக இருக்கணும், இவன் இந்த காரியத்தை செய்யணும்னு சொல்லி சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து உற்சாகமாய் அவர் அதிகப்படியான அன்பு நம் மீது வைத்து நமக்குள்ளே இருப்பார், நம்மை சுற்றிலும் இருப்பார், நமக்கு நடுவிலே இருப்பார். அது மட்டும் இல்லை, உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
கம்பீரமானா இவன் என்னுடைய மகன். ஒன்றும் இல்லைங்க, நம்முடைய மகனோ மகளோ ஒரு உயர் அதிகாரியாக வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எத்தனை பேர்த்திட்ட நம்ம போய் சொல்கிறோம் இல்லையா, என் மகன் வந்து இந்த விஷயத்தில் சாதிச்சிட்டான், உலக அளவில் அவன் ரன்னிங்கில் கோல்டு மெடல் வாங்கிட்டான், கபடியில் ஒரு உலக அளவில் அவன் சாதிச்சிருக்கிறான், படிப்பில் உலக அளவில் சாதிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஒரு சாதனையாளராக இருக்கிற போது நமக்கு எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது. அதே போல தான் ஆண்டவருக்கு அவருடைய விருப்பத்தின்படி அவருடைய ஞானத்தின்படி நாம் காரியத்தை செஞ்சு முடிக்கிறப்ப அவர் சந்தோஷப்படுறதும் இல்லாமல் களி கூர்ந்து, இவன் என்னுடைய மகன், இவனை யாரும் அசைக்க முடியாத, நான் இவன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியமான கம்பீரம் அவருக்குள்ள இருக்கு. இப்போ யோபின் புஸ்தகத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே பிசாசு என்ன பண்ணுவான், ஆண்டவர்கிட்ட போய் அனுமதி கேட்பான். நீங்கள் யோபுவை சுற்றி அடைத்திருக்கிற அந்த வேலியை மட்டும் எடுங்க, நான் அவனை என்ன பண்ணுறான், அவங்களை எப்படி தூசிக்கிறான்னு பாருங்கன்னு சொல்லி சொல்லுவான். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், சரி போ, அவன் உயிரை விட்டுரு, அவன் உயிரோடு இருக்கணும், நீ அவனை என்ன வேணாலும் பண்ணு, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணு, அவன் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். இவனு என்னென்னமோ பண்ணி பார்த்து கடைசியில் தோல்வியுற்றவனாக திரும்பி போவான். பிசாசு யோபுவினிடத்துல தோத்து போயிருப்பான். நினைச்சு பாருங்க, பிசாசு யோபுவினிடத்துல தோத்து போயிருப்பான். ஆண்டவர் சொல்றாரு, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும், அவன் என்னுடைய மகன். எவ்வளவு கம்பீரமா சொல்றாரு பார்த்தீங்களா? அதே வார்த்தை உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுவார், இவன் என்னுடைய மகன், இவனை யாரால் அசைக்க முடியாது. ஏன்னா இவனுக்குள்ள இருக்கிறது என்னுடைய வல்லமை, இவனுக்குள்ள இருக்கிறது என்னுடைய கிருபை, இவன் மேல் இருப்பது என்னுடைய அன்பு, இவன் என்னுடைய மகன் சொல்லி சொல்லுவார். அன்பானவர்களே, அப்படி ஒரு பாக்கியத்தை நாம பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, கர்த்தர் நமக்கு நடுவில் இருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ள வரணும். எதை செய்தாலும் கர்த்தர் அவருடைய விருப்பத்தின்படி செய்யணுங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நடுவில் வைத்து, கர்த்தரை முன்வைத்து நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் சந்தோஷப்படுவார், கர்த்தர் மகிழ்வார், கர்த்தர் அவருடைய முழுமையான அன்பை நம் மீது செலுத்தி நம் மீது அமர்ந்திருப்பார். அன்பானவர்களே, அப்படி ஒரு பாக்கியத்தை நீங்களும் நானும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த வசனத்தின்படி, அந்த வார்த்தைகளின்படி நாங்கள் நடந்து நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய வல்லமையும் உம்முடைய ரட்சிப்பையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே உண்மையும் உத்தமமாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நீர் எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலே நீர் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூற வேண்டுமாய் செபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான போதனைகள் எங்களை வழிநடத்தட்டும். நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம். நீர் எங்களை உம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.